வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் போகிற ரோட்லைங்க ஒரு 3 கிலோமீட்டர் வந்தோம்னாங்க லட்சுமி மில்லுக்கு முன்னாடி ரைட் சைடில் செம்மி வளைய பிரிவுங்க. அந்த செம்மி வளைய பிரிவு தான் இன்றைக்கி உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி 2 ஜாயின்ட் சைட்டு காட்ட போகிறோங்க. இதுதான் செம்மி வளைய பிரிவுங்க. இங்கேருந்து நம்ம செம்மி வளையம் போகிற ரோட்டில் உள்ள வடக்கு நம்ம போகணும். இந்த மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் போனால் போதுங்க. ரொம்ப பக்கமாக இருக்கிற சைட்டு தான் மெயின் ரோட்லேருந்து. நல்ல சைட்டு உங்களுக்கு. வாங்க உங்களுக்கு மெயின் ரோட் காட்டுறவாங்க, சைட்டு காட்டுறேன். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணி வச்சுக்கோங்க. கரெக்டான விலையில், கரெக்டான மார்க்கெட் விலையில் நல்ல சைட்டாக எடுத்து போட்டு விடுங்க. நம்பிக்கையோடு என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க பாருங்கள், இந்த கட் ரோட்டு மேலேயே இருக்குங்க. அங்கேருந்து உள்ள நம்ம கட் ரோட்டில் வந்தோம் இல்லைங்க, மெயின் ரோட்லேருந்து அந்த கட் ரோட்டில் 1.5 கிலோமீட்டர் வந்தோம்னாங்க இந்த சைட் வந்துடும் உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மி வளையத்தில் ஜிஹெச், பெரிய ஜிஹெச் ஒன்று இருக்குங்க. அதுபோக இங்கே 1 கிலோமீட்டருக்குள்ளேயே ஹை ஸ்கூல் +2 வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குங்க. பக்கத்தில் ஹைடெக் பார் இருக்குங்க, பனியன் கம்பெனி, பெரிய டெக்டைல்ஸ் எல்லாமே இருக்குது உங்களுக்கு வேலைக்கு போகிற மாதிரி நல்ல சைட்டு உங்களுக்கு. இது உள்ள போகிற மண் தடம் பார்த்தீங்கன்னா 30 அடி தடங்க. இந்த சைட்டுக்குள்ளே கரண்ட்டெல்லாம் இருக்குங்க. வீடு கேட்குற ஏரியா தான், நல்லா பாதுகாப்பான ஏரியா தான். ரோட்டு மேலேயே இருக்குது. மெயின் ரோட்லேருந்து 1.5 கிலோமீட்டர் வருது உங்களுக்கு. இந்த சைட் பார்த்தீங்கன்னா அந்த ரோடு பேஸ் சைட் இல்லாமல் இந்த ரோடு பேஸ்லேருந்து அப்படியே நேர் பேக் சைடு சைட்டுங்க. ரோடு பேஸ் சைட் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி வருங்க. இது நேர் பேக் சைடில் இந்த சைடு தானே, இந்த கல் தானே காட்டுறது. நேர் பேக் சைடில் வடக்கு பார்த்த மாதிரி சைட்டுங்க. 30 அடி தடத்துலேயே வந்துடுங்க. ரோட்லேருந்து, பஸ் ரோட்லேருந்து ரெண்டாவது சைட்டாக வந்துடும் உங்களுக்கு. பாருங்க, இந்த கரண்ட் மரத்துக்கிட்ட சைட்டுங்க. பாருங்க, உள்ளது வந்து இந்த புல்லாக இருக்கிறதெல்லாம் தடங்க உங்களுக்கு. 23 தடங்க. உள்ளே வர்றது 30 அடி தடம். இந்த கல் தாங்க. பாருங்க, உள்ளே அந்த ஆர்ச் இருக்கிறது வர்றது 30 அடி தடம். கார்னர் சைட்டுங்க இது. மேற்கு வடக்கு கார்னருங்க. 2 சைட்டுங்க. 40க்கு 30 அளவுள்ள 2 சைட் ஜாயின்ட் சைட்டுங்க ரெண்டுமே. வடக்கு பார்த்து சைட்டு. இந்த சைட்டு ஒரு சைட்டு 30 அடி தடத்தில் கார்னராக வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் சரிங்க, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, நல்ல சைட் தான். ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 2.5 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. 2.25 லட்ச ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. அந்த சைட்டை நேரில் பாருங்கள், பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசிக்கலாம். தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப்.